நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபரோட ஒரு சோகமான நிகழ்ச்சியும் இருக்குது. அதை நம்ம கடைசியில் நம்ம ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பாயிண்ட்டு ப்ளஸில், அப்புறம் நாற்பது பாயிண்ட்டு மைனஸில் அந்த மாதிரி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நல்ல ஒரு கேப் அப் ஆகி அங்கேருந்து ஒரு டவுன் டவுன் ட்ரெண்டு தான் இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நாளே ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் தாங்க ஆடி இருக்கு. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு நல்லாவே. ஆமாம், கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் தான் ஒரு டான்ஸ் தான் ஆடி இருக்குங்க. பாருங்கள், காமிக்கிறீங்க பாருங்கள். கீழே அப்புறம் மேலே அப்புறம் கீழே அப்புறம் ஒரு கேப் அப்பு, அதுக்கப்புறம் ஒரு கீழே அப்புறம் ஒரு மேலே, நல்லாவே டான்ஸ் ஆடிட்டு இருக்கு நிஃப்டி சார்ட்டை பார்க்கையில. இது ஃபைவ் மினிட் சார்ட்டு, நிஃப்டியோட ஃபைவ் மினிட் சார்ட்டு. பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு இந்த நிஃப்டியோட டான்ஸ் தொடரும் பார்க்கலாம். ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம் நான் சொல்லியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோடைய சேல்ஸ், நவம்பர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பர்சன்டேஜ் கூடியிருக்கு. இங்கே பாருங்கள், டாடா மோட்டார்ஸ் பிவி, அதாவது பேசஞ்சர் வெஹிக்கிளோடைய இது நல்ல ஒரு அருமையான சேல்ஸு. இங்கே பாருங்கள், டாடா மோட்டார்ஸ் பிவி ரிப்போர்ட்டோட ஐம்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது யூனிட் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க நவம்பரில், இருபத்தாறு பர்சன்டேஜ் கூடியிருக்கு. அதே மாதிரிக்கே வித் இவி சேல்ஸும் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கூடியிருக்கு. இது டாடா மோட்டார்ஸ்க்கு நல்ல ஒரு அருமையான விஷயம். இங்கே பார்த்தா தெரியும். அதாவது இந்த T V channel, C N B C T V channel அது வந்து எஸ்டிமேட் வந்து பீட் பண்ணியிருக்கு. அவங்க ஒரு எஸ்டிமேட் சொல்லுவாங்க, ரிப்போர்ட் இது பண்ணுவாங்க, கேட்பாங்க, அதாவது அனலிசிஸ்ட்டை கேட்பாங்க எத்தனை ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து இன்றைக்கி பீட் பண்ணியிருக்கு. ஒரு நல்ல குட் நியூஸு. இன்னைக்கு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ். இது டாடா மோட்டார்ஸோடைய பேசஞ்சரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸுடைய கமர்ஷியல், அதையும் பாருங்கள். இது இது வந்து கமர்ஷியலு. அதுக்கப்புறம் டாடா மோட்டார்ஸோடைய பேசஞ்சர் நான் காமிக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்களா, ரெண்டு பர்சன்டேஜ் நல்லா ஒரு அப் முன்னைக்கு ஒரு குட் நியூஸு. இப்படியே ஒரு நல்ல அடுத்த சேல்ஸு டிசம்பர்லாம் நல்ல சேல்ஸ் ஆனிச்சுன்னா நமக்கு ரிசல்ட் வரும்போது, ஜனவரியில் ரிசல்ட் வரும்போது நல்ல ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் வந்துச்சுன்னா ஸ்டாக்கு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம், நல்ல ஒரு அருமையான இது. அதுக்கப்புறம் வந்து டாடா மோட்டார்ஸுடைய கமர்ஷியல் வெஹிக்கிளோடைய சேல்ஸ் பாருங்கள். பீட் எஸ்டிமேட் ரெண்டுமே கமர்ஷியல் அண்ட் பேசஞ்சர் வெஹிக்கிள் ரெண்டுமே வந்து எஸ்டிமேட்டை பீட் பண்ணியிருக்கு இருபத்தொம்போது பர்சன்டேஜ். அப்புறம் டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது யூனிட்டு நவம்பரில் இருபத்தொம்போது பர்சன்டேஜ் ரைஸ் ஆயிருக்கு. அதாவது டிவி சேனல் அவங்க வந்து இது பண்ணதோட ஓட்டு எடுத்ததோட அதிகமாகவே பீட் பண்ணியிருக்கு. நல்ல ஒரு குட் நியூஸு. அதான் இன்றைக்கி ஸ்டாக் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸு. சார்ட்டை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Tata Motors first commercial vehicle பார்த்துடலாம். கமர்ஷியல் வெஹிக்கிள் இப்போ லிஸ்ட் ஆனது. இது இது ஃபைவ் மினிட் சார்ட்டு. உங்களுக்கு வந்து டே சார்ட்டில் வச்சுறேன். பார்த்தீங்களா, கண்டினியூவாக அப் மூல தான் போயிட்டுருக்கு. ஆமாம், இங்கே பாருங்கள், கீழே லிஸ்ட் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எட்டு ரூபாலேருந்து நல்ல ஒரு முந்நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா நல்ல ஒரு அருமையான இது. அடுத்தது வந்து டாடா மோட்டார்ஸோடைய கமர்ஷியல் வை இது பேசஞ்சர் வெஹிக்கிள்.
பேரை மாற்றலாங்க, ரெண்டுக்குமே டாடா மோட்டார் டாடா மோட்டார் வச்சு நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் நம்ம ஆல்ரெடி இந்த டாஸ்க் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அருமையான நம்ம போட்டிருந்த ஒரு டிமாண்ட் ஜோன்லேருந்து தான் இப்போ வந்து கரெக்டாக ரிவர்ஸ் ஆகுது. ஆமாம், அருமையான ஒரு ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்கு டாடா மோட்டார்ஸு. இப்படியே வந்து சேல்ஸ் நல்லா குரோ ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஸ்டாக்கும் பழைய நிலைமைக்கு போயிருங்க. நமக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே. இன்வெஸ்டருக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் சம்பாரிச்சு கொடுக்கும். அருமையான ஒரு விஷயம், நல்ல ஒரு குட் நியூஸ். இன்றைக்கி ஸ்டாக் மார்க்கெட் என்னமோ இன்றைக்கி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் நம்ம வச்சிருக்க ஸ்டாக்குடைய ரிசல்ட்டு சேல்ஸ் வந்து அருமையாக வந்திருக்கு. அது ஒரு குட் நியூஸு. இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி இப்படியே நல்ல ஒரு அருமையான ரிட்டன் ஒரு ஆறு மாதத்துலேயே ஒரு ஒரு வருஷத்துலேயே ரொம்ப வேணாம், ஒரு பழைய ஆல் டைம் ஹை போனாவே நமக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இந்த ஏரியா போனாவே நல்ல ஒரு அருமையான ஒரு ரிட்டன் கிடைக்கும். ஆமாம், பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு குட் ஒரு பேட் நியூஸ்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஒரு நம்ம ஒரு வீடியோவில் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து எம்டிஎஃப் பண்ணி வாங்கியிருக்காப்புல. அதாவது ஏழு லட்ச ரூபாய்க்கு இந்த ஸ்டாக் வாங்கியிருக்காப்புல. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ், அது சாரி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு என்னமோ வாங்கியிருக்காங்க. இந்த ரேஞ்சில் ஐம்பத்தி மூணு ரூபா ஐம்பத்தி நாலு ரூபா இந்த ரேஞ்சில் வாங்கியிருக்காங்க அந்த ஸ்டாக்கை. வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்புறம் லோவர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட் ஏன்னா இது வந்து ப்ரொமோட்டர் செல் பண்ணுறாங்க இந்த ஸ்டாக்கை. ப்ரொமோட்டர் யாருன்னா இங்கே பாருங்கள், ஜோசப்னு ஒரு ஆள் இருக்காரு. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அப்புறமாட்டிக்கு. இந்த பாருங்க, ஜோசப் சுதார் ரெட்டி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணுறாங்க. நான் வேறு இதில் அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுங்கிற இதில் வந்து வெப்சைட்டில் பார்த்தேன். இந்த ஸ்டாக்கை வந்து கண்டினியூ செல் பண்ணுறாங்க. மூணு நாலு நாளாக லோவர் சர்க்கியூட். எம்டிஎஃப்ல நீங்கள் எப்போவுமே வாங்கினா தயவு செய்து இந்த புதிய நண்பர்கள் நிறைய பேர் மார்க்கெட்டுக்கு வரீங்க, தயவு செய்து நீங்கள் கொண்டு வர கேபிட்டலை லாஸ் பண்ணாதீங்க. மார்க்கெட்டை தெரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தெரியாட்டுன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு முக்கியம் ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைஸ்டையோ நீங்கள் கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அந்த நண்பர் கடன் வாங்கி ஏழு லட்ச ரூபாயில இதில் போட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ லோவர் சர்க்கியூட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக செல் பண்ணிடுவாங்க. யார் புரோக்கர் வந்து எம்டிஎஃப்ல நீங்கள் வாங்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செல் ஆயிரும். இன்றைக்கி வந்து அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக செல் ஆயிருச்சு. ரொம்ப வருத்தப்பட்டு அழுது புலம்புறாப்புல, கடன் வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டு என்ன பண்ணுறேன்னே தெரியலன்ட்டு. என்ன நம்மளாம் என்ன பண்ண முடியும், ஆறுதலாம் சொல்ல முடியும். தயவு செய்து நண்பர்கள் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் கொண்டு வர காசை நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்குது. ரிஸ்க் வந்து வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்போதும் எதுக்கு சொல்கிறாங்கன்னா எல்லா இதுலேயுமே ரிஸ்க் இருக்குது. நம்ம பண்ணுற பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே ரிஸ்க் இருக்குது. அதில் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் கூடுதல் ரிஸ்க் இருக்குது. அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சப்போர்ட்டில் வாங்கி ஒரு ரெசிஸ்டன்ஸில் விற்கிற மார்க்கே நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கற்றுறதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண ஆசையாக இருந்துச்சுன்னா மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, அட்வைசர் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தயவு செய்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து இழக்காதீங்க. அதான் என்னுடைய முக்கியமான ஒரு அட்வைஸ். நிறைய நண்பர்கள் அது மாதிரி செய்கிறீங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஒன்று, தெரியாத விஷயங்கள் தெரியாம நடக்குது. அதனால தான் அந்த வீடியோவில் இந்த முக்கியமான விஷயமா நான் சொல்கிறேன். அதனால் அடுத்தது வந்து நிறைய நியூஸ் வந்திருக்கு, நம்ம பார்க்கலாம். டிவிஎஸ் மோட்டார் அதோடைய வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எல்லாமே ஆட்டோ சேல்ஸ் வந்து எல்லாமே அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பீட் எஸ்டிமேட்.
T V S Motor overall sales for நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா five point one lakhs vehicle வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. சிஎன்பிசி டிவி வந்து அவங்க எஸ்டிமேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் நைன் தான், அதோட கூட வந்திருக்கு. அதான் பீட் எஸ்டிமேட்டுன்னு போட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அருமையானது. இன்றைக்கி டிவிஎஸ் மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் மேலே அப்பு. இங்கே பார்த்தா தெரியும், மூணு பர்சன்டேஜ் மேலே அப்பு. அவ்வளோ அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி ஆட்டோ இண்டெக்ஸு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Maruti Suzuki India share rise after November auto sales rise இருபத்தாறு பர்சன்டேஜ். மாருதி சுசுக்கியோடைய நவம்பர் சேல்ஸ் கூடியிருக்கு. பீட் எஸ்டிமேட் இதுவும் பீட் எஸ்டிமேட்டை பீட் பண்ணியிருக்கு. மாருதி சுசுக்கியோட சேல்ஸ் என்ட்ரி லெவல் வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Alto and S Presso increased twenty five percentage increase ஆயிருக்கு இந்த காரோட சேல்ஸு. அதுக்கப்புறம் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு யூனிட்ஸ் வந்து ஃப்ரம் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த மாதத்தில். லாஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நவம்பரில் ஒம்பதாயிரத்தி எழுநூற்றம்பது சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு மாருதியுடையது அருமையானது. இன்றைக்கி மாருதியும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் மேலே அப் முன்னைக்கு. அடுத்தது வந்து ஈச்சர் மோட்டார்ஸ். ஈச்சர் மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ஓ ஒரு லட்சம் ராயல் என்ஃபீல்டு பைக் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. மிஸ்ட் எஸ்டிமேட்டு. ஆனால் ஸ்டாக் என்னமோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு அருமையான ஒரு ஆட்டோ இண்டெக்ஸ் இன்றைக்கி வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. ஆட்டோ இண்டெக்ஸை பார்ப்போம். ஆல்ரெடி ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் all time glow break out ஆகி cup with handle button break out ஆகி தான் இருந்துச்சு. ஆமாம், நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸ் பாருங்கள் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கப் வித் ஹேண்டில் பேட்டர்ன் வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. ஒரு டோஜி கேண்டில் தான் அங்கே பார்த்தா தெரியும், நல்லாவே தெரியும். ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆயிருக்கு. முக்கியமாக சப்போர்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி, ஈச்சர் மோட்டார், அப்புறம் டிவிஎஸ் மோட்டார், அதுக்கப்புறம் டாடா மோட்டார்ஸ். இவங்க எல்லாமே முக்கியமாக ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கு முக்கியமான சப்போர்ட் இன்றைக்கி. நிஃப்டியும் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்டாக் எல்லாம் ஒரு முக்கியமான ஒரு இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா செல் பண்ண போகிறாங்க. பஜாஜ் ஹவுசிங்கில் உள்ள ஸ்டேக் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேக் வந்து செல் பண்ண போகிறாங்க. அதுக்கு செபி வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸு இதில் வந்து பார்த்திங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் தான் அதிக ஹோல்டிங் வச்சுருக்காங்க, எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ். இது வந்து பார்த்திங்கன்னா செமினா இதுபடி பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் இருக்கணும். அதனால தான் செல் பண்ண போகிறாங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், பஜாஜ் ஃபைனான்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க பஜாஜ் ஃபைனான்ஸ் ஹவுசிங்கில். அதை செல் பண்ண போகிறாங்க. எப்போ செல் பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா worst performing P S small cap stock வந்து சொல்லியிருக்காங்க. இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரீபவுண்ட் பண்ண ஆகவே இல்லை சொல்லியிருக்காங்க. Small cap index small cap index வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வெயிட் பண்ணுங்கள். ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபார்மன்ஸே பண்ணலை. என்னுடைய ஸ்டாக் எல்லாமே அப்படியே படுத்து தூங்குது. ஸ்மால் கேப் எல்லாமே அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஸ்மால் கேப் ஸ்டாக் தான் வச்சுருக்கேன் என்னோடய போர்ட்ஃபோலியோவில். இங்கே பாருங்கள், ஒரு சைடு வேல இருக்குது. இது வீக்லி சார்ட்டு.
ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வேல இருக்குது. இந்த தெரியுதா? சைடு வேல தான் இருக்குது இன்னமும். அப்படியே சைடு வே தான் போயிட்டுருக்கு. எப்போது மேலே போகும்? All time high break out பண்ணி பதினெட்டாயிரம், இன்னும் ரெண்டாயிரம் பாயிண்ட் கிட்ட இருக்குது. ரெண்டாயிரம் பாயிண்ட் இல்லை, ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. அது பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் மேலே இருக்குது. அதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தராக மேலே போகும். பார்ப்போம். ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸ்மால் கேப்பு இண்டெக்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதுக்கப்புறம் என்எஸ்சிக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ வந்து அவாய்ட் செபி நோட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஒரு பிஸ்னஸ், புது பிஸ்னஸ் வந்து இது பண்ண போகிறாங்க. ஐபிஓ ஒன்றும் வரல. இவங்களுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் ப்ராடக்ட்ஸ் ரெண்டு வரப்போகுது. ஒன்று வந்து கோல்டு, அப்புறம் நேச்சுரல் கேஸரு நேச்சுரல் கேஸ் ஃபியூச்சரு, அதுக்கப்புறம் pending approval with Brent crude oil அதுவும் வரப்போகுது. அது வந்து ஒரு முக்கியமான நியூஸு. இந்த என்எஸ்சிக்கு ஐபிஓ வந்துச்சுன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதுக்கப்புறம் நிஃப்டி இன்றைக்கி வந்து டாப் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். Nifty top loser, top performance. Loser வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஹெல்த் கேர், அப்புறம் இண்டிகோ, அதுக்கப்புறம் பஜாஜ் ஃபைனான்ஸு. பஜாஜ் ஃபைனான்ஸ் ஒரு நியூஸ் பார்த்தோம்னா அவங்க விற்க போகிறாங்க, பஜாஜ் ஃபைனான்ஸ் ஹவுசிங்கில் விற்க போகிறாங்க, அதனால ஒரு பேட் நியூஸாக இருக்கலாம். சன் ஃபார்மா, அதுக்கப்புறம் அதானி என்டர்பிரைசஸ், இதெல்லாம் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியுடைய கெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டெக்ஸ் தான் இன்றைக்கி முக்கியமாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக் சிமெண்ட்டு நம்ம வந்து டாப் ஃபைவ் ஸ்டாக்கில் அந்த ஸ்டாக் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் டாடா மோட்டார்ஸ், பிவி, மாருதி சுசுகி, அதுக்கப்புறம் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இன்றைக்கி வந்து அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஸ்டாக் எல்லாமே. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான நியூஸு, ஒரு கெமிக்கல் ஸ்டாக்கு வந்திருக்கு. ஹிமாத்ரி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் அருமையான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி இன்வெஸ்டருக்கு நல்லா ரிட்டர்ன் கொடுத்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சைடுவே தான் போயிட்டுருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு லிக்யூடு கோல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க மிடில் ஈஸ்ட்டுக்கு. அது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு குட் நியூஸு இந்த ஹிமாத்ரி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் ஸ்டாக்குக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூற்றி எண்பத்தி நாலு கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. இபிசி ஆர்டர் இந்த மாதம் கிடச்சிருக்கு. ஒரு நல்ல விஷயம் இந்த ஸ்டாக்குக்கு. ஒரு முக்கியமான கம்பெனி இந்த கம்பெனி. புதுசாக ஒரு ஐபிஓ வந்துச்சு கம்பெனி. ஆனால் ஸ்டாக் என்னமோ ஃபிஃப்டி டூ வீக் லோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். ஐபிஓ பார்த்து இது பார்த்துருக்கோம், ஆட்டோ சேல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம், நிறைய கம்பெனியோட நியூஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐயோடைய டேட்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்டாக்கை வந்து பார்த்திங்கன்னா ஓல்ஃபுல் அடி அடின்னு அடித்து இது பண்ணிட்டாங்க. நேற்று இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோமோட்டர் வந்து செல் பண்ணுறாங்க இந்த ஸ்டாக்கை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் டவுன் ட்ரெண்டில் இருக்குது. அது வரவே இல்லை, லிஸ்ட்டில் வச்சுருக்கேன், வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன், அதில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டாக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபாயில வந்துச்சுன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு என்ட்ரி கொடுக்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு இதுதான் தொள்ளாயிரத்தி பழைய சப்போர்ட் இந்த தொள்ளாயிரம் பார்க்கலாம், வருதான்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கேப்பை ஃபில் பண்ணலை, கேப்புக்கு முன்னாடியே பேட் நியூஸ் வந்துருச்சு. ஆனால் கண்டினியூவாக செல் பண்ணுறாங்க, அதை பார்த்துக்கோங்க இந்த ஸ்டாக்குக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ். இன்றைக்கி நம்மளுடைய சக்தி பம்பும் ஒரு நண்பர் கேட்டிருந்தாருங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டவுன் ட்ரெண்ட் தாங்க. இன்றைக்கி எல்லாமே டவுன் ட்ரெண்ட் தாங்க, ஓரளவுக்கு டவுன் ட்ரெண்டு தான். சக்தி பம்ப் முக்கியமான ஒரு சப்போர்ட் அறநூற்றி அறுபது வந்து நிற்கிது. ஆமாம், இதுக்கு மேலே போகுமான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்டாக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டில் தான் வந்துட்டுருக்கு. அடுத்தது பார்ப்போம், இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, அதுக்கு இடையில சப்போர்ட் இல்லை. இங்கே பார்த்து தெரியுதா, இங்கே ஒரு கேப் இருக்குது. ஒரு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஒரு சப்போர்ட் ஆகிட்டு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, பார்க்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா அந்த கேப் ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதுக்காண்டி வந்துட்டுருக்கு பழைய கேப்பு இந்த ட்ரையலுக்கு. எல்லோரும் ஹோல்டு பண்ணுவீங்க இந்த ஸ்டாக்கை, நானும் ஹோல்டு பண்ணுறேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். சைடு வே வரட்டதுக்கப்புறம் வாங்கலான்ட்டு. இப்போ போய் வாங்கக்கூடாது, டவுன் ட்ரெண்டில் இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல ஒரு அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஏழு பர்சன்டேஜ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ஷார்ட் டேர்மில். இந்த மேலே உள்ள ரெசிடென்ஸை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நல்ல மூவ்மெண்டான ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எது இல்லைங்க, சில்வர் தாங்க இன்றைக்கி நல்ல அருமையான ஒரு மூமெண்டம். அதுக்கப்புறம் வந்து கேபின் டெக், அதுவும் ஒரு நல்ல ஒரு அருமையான மூமெண்டம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். கேஃபின் டெக்னாலஜி ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி மறுபடியும் ட்ரெண்ட் லைனுக்குள்ளே வச்சுருக்காங்க இன்றைக்கி. அப்புறம் கருடா, அது ஒரு இன்றைக்கி அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸு, நல்ல ஒரு புல்லிஷ் பேரலல் சேனலில் பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு. யார் வச்சுருந்தாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஜிபிடி இம்பரா, அந்த ஸ்டாக்கு நான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டாக் இன்றைக்கி நல்லா ஒரு அருமையான ஒரு மூமெண்டம் கேப் அப் ஓப்பன் ஆயிருக்கு. இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகும். அடுத்தது நம்ம வாட்சிஸில் உள்ள ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எது நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சுன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. காலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்பெனி இந்த சலசார், இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப் மூமெண்ட்டில் இருந்துச்சுங்க, பத்து பர்சன்டேஜ் அங்கே பாருங்கள் செல் பண்ணி முடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள் எழுநூற்றி தொண்ணூத்தாறுலேருந்து பாருங்கள் எழுநூற்றி முப்பத்தாறு. ஸ்டாக் ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இங்கே வரைக்கும் போயிருக்கு, பை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ட்ராய்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக செல் பண்ணி முடிச்சிருக்காங்க. வெறும் ரெண்டரை பர்சன்டேஜ் தான் மேலே ஏறி இருக்குங்க. இப்போ மார்க்கெட்டு ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு டிஸ்கஸ் பண்ண ஒரு ஸ்டாக்கு ரோட்டோ பம்பு. இன்றைக்கி நான் அந்த ஸ்டாக்கில் மத்தியானத்துக்கு அப்புறம் தான் என்ட்ரு ஆனேன். ஒரு சும்மா ஒரு என்ட்ரி கொடுத்துருக்கேன் ஷார்ட் டேர்முக்காண்டி. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேலே கண்டினியூவாக இருக்குது. ப்ரோமோட்டர் வந்து இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து பிரேக் அவுட் ஸ்டாக்கில் ப்ரோமோட்டருக்கு வாங்கி கொடுத்த பங்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நேற்று ஒரு வீடியோவில். அந்த வீடியோவில் இந்த கிளாஸ் இந்த ஸ்டாக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன், போய் பாருங்கள் பார்க்காதவங்க. ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வாங்கியிருக்காங்க இந்த ஸ்டாக்கை. அதான் அந்த ஸ்டாக் வந்து இப்போ நல்ல ஒரு மூமெண்டமில் இருக்குது. அருமையான ஒரு டவுன் பாருங்கள், லாஸ்ட் வீக்கில் நல்ல ஒரு மூமெண்டம், இப்போ இந்த வீக்லேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் நாளே இன்றைக்கி நல்ல ஒரு அருமையான மூமெண்டம், நல்லா மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம், இப்படியே மேலே போணுச்சுன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம், ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பார்க்கலாம். பழைய ஹை நூற்றி எட்டு வந்துச்சுனாவே ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம தலைவர் ரிலையன்ஸ் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க பார்ப்போம். காலையில் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆனிச்சு, ஒரு அரை பர்சன்டேஜ். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். எண்ட் ஆஃப் the டேயில் லைட்டாக ஒரு செல்லிங்கை தான் ஹேண்டில் ஃபார்மாக இருக்குது. ஃப்ளாட்டு தான் நிற்கும் ரிலையன்ஸு. சைடு வே தாங்க இன்றைக்கி ரிலையன்ஸு ஒன்றும் அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா சைடு வேல தான் இருக்குது ரிலையன்ஸு. இன்றைக்கி மெட்டல் இண்டெக்ஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்க. Nifty metal index metal index வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸ். இன்றைக்கி ஹிந்துஸ்தான் ஜிங்க் அந்த மாதிரி ஸ்டாக்லாம் நல்லா மேலே போயிருந்துச்சு, நான் பார்த்தேன். பார்ப்போம். ஹிந்துஸ்தான் ஹிந்துஸ்தான் ஜிங்கு இந்த பாருங்கள், ஸ்டாக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா கேப் அப்பில் தான் மேலே போயிருக்கு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஹிந்துஸ்தான் ஜிங்க் இந்த ஸ்டாக் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்மன்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் அலுமினியம், நேஷ்னல் அலுமினியம் இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூமெண்ட்டில் தான் இருக்குது. பிரேக் அவுட் இருக்குது. பக்கத்தில் போயிடுச்சுங்க இன்றைக்கி காலையில். இந்த பார்த்தா தெரியும், மேலே தான் வந்து க்ளோசிங் வச்சுருக்காங்க. ஆனால் ரெட் ஹேண்டில் தான், ஒரு டோஜி மார்க்கே ஃபார்மாக இருக்குது. இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த கோட்டுக்குள்ளே தாங்க வச்சுருக்காங்க. Cup with handle break out பண்ண ரெடியாக இருக்குது. பார்க்கலாம், ஏதாச்சும் நல்ல ஒரு குட் நியூஸ் வந்துச்சுன்னா மெட்டல் இண்டெக்ஸும் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த பார்த்தா தெரியும், மெட்டல் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் என்எம்டிசி அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் நல்லா. அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் காப்பர், ஹிந்துஸ்தான் ஜிங்க் நம்ம பார்த்துட்டோம். ஹிந்துஸ்தான் காப்பர் இன்றைக்கி மூணு பர்சன்டேஜ் நல்லா ஒரு அப்புமும். ஆமாம், மற்ற பெரிய கம்பெனி ஒன்றும் இல்லை. வருண் பேவரேஜ் நம்ம நேற்றே பார்த்துருந்தோம், நல்ல ஒரு மூமெண்டமில் இருக்குது, பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மூமெண்டம் இன்றைக்கி காமிச்சிருக்கு. காலையில் பார்க்கும்போது ஒரு ஒரு பர்சன்டேஜுக்குமே நல்ல ஒரு மூமெண்டமில் இருந்தது. இப்போ பார்க்கையில் கொஞ்சம் லைட்டாக செல் பண்ணி முடிச்சிருக்காங்க. அப்படியே மேலே போகும். உடனே ரெண்டு நாளில் மூணு நாளில் பறந்துடாது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும் எப்போதுமே. நான் நேற்றே சொன்னேன்ல உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம பொறுமையாக இருந்தால் தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம பணக்காரன் ஆகும். ஆமாம், நம்ம எப்படி வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து டெய்லி வந்து லவ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அதை நம்மளுக்கு திருப்பி ரிட்டர்ன் கொடுக்கும். அதனால் வந்து பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஸ்டாக்கு மேலே வரும், நம்மளும் காசு சம்பாதிக்கலாம். எஃப்ஐ டேட்டா ஒன்றும் வரலங்க. வந்துச்சுன்னா நான் வந்து டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காண்டி தான். என்னுடைய என்னுடைய நாலேஜ் மட்டும் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எதுவுமே நான் பை காலோ செல் காலோ கொடுக்கல. நீங்கள் வாங்குறதாலும் விற்கிறதாலும் ஒரு நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டு வாங்குங்க. இந்த இன்ஃபர்மேஷன், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும். கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ பற்றி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.